Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யாருடைய மனதையும் புண்படுத்தாத நீ பிறரால் புண்படுகிறாய். யாரையும் தெரியாமல் கூட நினைக்காத நீ பிறரால் ஏமாற்றப்படுகிறாய். யாரையும் கஷ்டப்படுத்தாத நீ பிறரால் கஷ்டப்படுகின்றாய். இவ்வகை அனுபவங்கள் உன் மனதை பலப்படுத்த வேண்டுமே தவிர பலவீனப்படுத்தக்கூடாது. உன் மனதை பலப்படுத்த வருகின்ற சோதனையை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டால் மனம் தைரியம் பிறக்கும். ஏற்றுக்கொள்ள சங்கடப்பட்டால் மனம் பலவீனப்படும். அதனால் இன்பங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் நீ துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். இன்பத்தையும் துன்பத்தையும் சம அளவில் ஏற்றுக்கொண்டாலே போதும். உன்னை விட மகிழ்ச்சியானவன் யாரும் இல்லை பிள்ளையே. போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தற்போது உன்னிடம் அடிக்கடி எழுகின்றது. அதை உன் அம்மா உணர்ந்ததால் உடைந்த மனதிற்கு ஆறுதல் அளிக்கவே உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். நிச்சயம் அனைத்தையும் மாற்றி தருவேன். நீ என்னை பார்த்த அந்த அன்பு பார்வைக்காக ஆயுள் வரை உன்னை காத்தருளுவேன். கலங்காதே குழந்தையே, உன் மீது குற்றம் இருப்பதாக நினைக்காதே. கனவில் கண்ட சந்தோஷ வாழ்க்கை விடிந்ததும் எப்படி மறைந்து போகுமோ அப்படி மாயமாகவே தோன்றுகிறது என்று வருந்தாதே. இந்த உலக வாழ்க்கையில் சுகமும் துக்கமும் மாறி மாறி வரக்கூடியதுதான். அதுவும் மாயை என்பதை கூடிய விரைவில் உணர்ந்து கொள்வாய். துன்பத்திற்கு அதிகமான நேரத்தையும் கண்ணீரையும் கொடுத்து இன்பத்தை இழந்து தவிக்காதே. உனக்காகவே உன் அம்மா நான் இருக்கின்றேன். வாய்ப்புகளை உனக்காக நான் உருவாக்குவேன். வாய்ப்பை சாதகமாக மாற்றி சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்வாய். இப்பொழுது வந்திருக்கும் இந்த சறுக்கல்கள் கூட நீ யார் என்றும் உனக்கு எவ்வளவு புத்துணர்ச்சி இருக்கிறது என்பதையும் உனக்கு உணர்த்தத்தான். அதனால் எழுந்து நின்று திடமாக நடமாடு. விதி விளையாடிவிட்டது என்று கலங்காதே. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் விதிக்கு வேலை இல்லை குழந்தையே. என் மீது உன் சுமைகளை இறக்கி வை, நான் சுமக்கின்றேன். கஷ்டங்கள் என்ற வார்த்தை இடமில்லை. நான் எதை சொல்கிறேனோ அதை நிச்சயம் செயலாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. கவலை மறந்து சந்தோஷமாக இரு தங்கமே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.